Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெடிமேட் மசாலா வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யாமல் வீட்டிலையே வந்துட்டு நாம் வந்து மசாலா தய செஞ்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்துட்டு நான் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு போட்டு வெங்காயம் உரித்து, அதுக்கப்புறம் அதோடு வந்து ஒரு மூணு நாலு பூண்டு, அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு துண்டு வந்து இஞ்சி சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டு, காரத்துக்கு வந்து மிளகாய் எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு காரத்துக்கு வந்துட்டு போட்டுக்கலாம். அதை குறைச்சி மிளகா நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே போல் ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து மல்லித்தழை, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு வச்சு நல்லா பேஸ்ட்டாக வந்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தோட தண்ணிலேயே நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு அதோடு போட்டுட்டு அது கூடயே வந்துட்டு நான் ஒரு எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். நல்லா முறுமுறுன்னு கிரிப்ஸியாக வர்றதுக்காக வந்துட்டு ஒரு முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிக்கிட்டேன் நான். அதோடையே நம்ம பேஸ்ட்டை வந்துட்டு அரைக்கும்போது ஒரு துளி கூட வந்து தண்ணியே விடக்கூடாது. அதில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே வச்சு நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா வந்து முட்டையும் வந்துட்டு ஊற்றி நல்லா வந்துட்டு பிசைஞ்சுக்கலாம். முட்டையில் அது கூட வந்து மசாலாவும் முட்டையும் வந்து நல்லா சிக்கனோட வந்து ஒன்றோட ஒன்றா வந்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா வந்துட்டு நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ஒரு ஆஃப் லெமன் வந்துட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். விதையை எடுத்துக்கிட்டு நல்லா அந்த ஃப்ளே புளிப்பு ஃப்ளேவரோடு வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக இருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு. அதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சிட்டு நம்ம வந்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அது கூட வந்து வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். நான் வந்து கடலை மாவு எங்கள் வீட்டில் இருந்ததுனால நான் வந்துட்டு கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டு நல்லா கை வச்சு மசாலாவோடு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மசாலாவோட உப்பு போட்டுட்டனால அப்படியே வந்துட்டு பிசைஞ்சு எடுத்து நல்லா ஒன் ஹவர் கிட்ட வந்துட்டு நல்லா ஊற விட்டுடலாம். அப்போ வந்து மசாலா எல்லாமே வந்துட்டு ஒன்றோட ஒன்றா வந்து ஒட்டிக்கும். நம்ம பொரிக்கும்போது பிரியாமல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு வரும் chicken sixty five. So one ஹவருக்கு அப்புறமா வந்து நான் எடுத்து நல்லா எண்ணெயை காய வச்சு நான் சில்லி வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதே போல் வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கலருக்கு வேணும்னா வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்போ போடும்போது வந்துட்டு உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட வந்துட்டு இல்லை, அதனால் நான் வந்துட்டு அதை போடலை. வேறு எந்த ஒரு ஃபுட் கலருமே வந்து நம்ம போடலை.
இந்த மாதிரி மசாலா வந்து வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி வந்து செய்யும்போது இன்னும் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்து வந்துட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கும் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதே ரெடிமேட் மசாலாவை நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து அது நமக்கு ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். நல் எனக்கு வந்துட்டு அந்த இது பிடிக்கலை. ஸோ அதனால் வந்து நான் இப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.